நடைபெற இருக்கின்ற இரண்டாவது சுற்று பந்தயம் 13 வண்டிகள். ஆட்டுக்குளம், சூரக்குண்டு, செட்டிகுளம், பாகனேரி, குன்னத்தூர், கல்லணை, கருப்பாயூரணி, ராயப்பன் பட்டி, இலங்கைப்பட்டி.
இழுத்துரு இழுத்துரு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில் இரண்டு மொத்தம் 14 வண்டிகள்.
ஓட்டியா.
முதலாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், இரண்டாவதாக சூரக்குண்டு. சென்ட்ரல கட்ட, சென்ட்ரல கட்ட பழனி, சென்ட்ரல கட்ட சதீஷ் பழனி மணியண்ணா சென்ட்ரல நிலவு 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 இளையராஜா நிலவு சென்ட்ரல கட்ட பசுவதியன சென்ட்ரல கட்ட. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக சூரக்குண்டு குருசாமி அம்பலம், இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், சூரக்குண்டு அமர்நாத், மூன்றாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி SPR Karthik Akila.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, குன்னத்தூர் தீபிகா மகேஸ்வரனா, ராயப்பன் பட்டியா, இலங்கை பட்டியா? கடுமையான போராட்டம். பழனி சென்ட்ரல கட்டா, பழனி நிலவை போட்டா கள்ளந்திரி கோபாலனே, கோகிலனே, பசுபதியனே, குமாரனே, சென்ட்ரல கட்டா, பார்த்தசாரதினே சென்ட்ரல கட்டா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது சுற்று பிரிவிலே மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம், சூரக்குண்டு அமர்நாத் AR பாய், மூன்றாவதாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இரண்டாவது சுற்று 13 வண்டிகள். முதலாவதாக ஆட்டுக்குளம் குரு சாமி அம்பலம், இரண்டாவதாக சூரக்குண்டு அமர்நாத் ஏஎஸ் பில்டர் இணைந்து அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். கொட்டகுடி பழனியா ஆட்டுக்குளம் சதீஷா. கடுமையான போராட்டம்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
வீடியோ பைக் வாங்க, மாடு ஓட்டிட்டாங்க. வீடியோ பைக் வந்து அட்வான்ஸ் வாங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத் ஏஎஸ் பில்டர் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி. இரண்டாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி SPR Karthik அகிலனா. கடுமையான போராட்டம். 13 வண்டிகள், 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக வீடியோ பைக் வந்துருங்க, வீடியோ வாங்க. அண்ணே திரும்பி பக்கம் வாங்க. வீடியோ வேன் போட்டு வேன் போட்டோம் வேன் போட்டோம் வேன் போட்டோம். முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத் ஏஎஸ் பில்டர்ஸ் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி. இரண்டாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. மூன்றாவதாக ஆட்டுக்குளம் குரு சாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டுக்குளம் சதீஷ். நான்காவதாக கருப்பாயூரணி பத்திர காளியம்மன் துணை செல்வி பால்பண்ணை இணைந்து பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்த சாரதி. நான்காவதாக Kidaripatti SI bullet Murugesan Andi Arasu SI bullet Murugesan ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திரு ஞானம். கடுமையான போராட்டம். வேன் போட்டோம் வேன் போட்டோம். ஐந்தாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெற்புகப்பட்டியை சேர்ந்த ரர்ணிகா நந்திரகுமார்.
ஓடிக்கோ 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 ஓடிக்கோ
கடுமையான போராட்டம். விரசு மட்டும் ஓட்டிங்க, யாரு யாரும் மறைச்சிக்கிறாங்க. எத்தாப்புல கார் நிலவு நிலவு எத்தாப்புல காரு. கடுமையான ஒரு முதலாவதாக செட்டிகுளம் முனி ஆண்டி சாமி துணை இணைந்த பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் அவர்களை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. இரண்டாவதாக சூரக்குண்டு அமர்நாத் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி. கடுமையான போராட்டம்.
ஓடிக்கோ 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 ஓடிக்கோ.
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு மாடு ஓட்டிட்டாங்க. கடுமையான ஒரு நிலவா பழனியா கள்ளத்திரியா கள்ளத்திரி நிலவா கொட்டகுடி பழனியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக செட்டிகுளம் முனி ஆண்டிசாமி துணை சூரக்குண்டுவா. கடுமையான போராட்டம். முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத், சூரக்குண்டு அமர்நாத் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம். இரண்டாவதாக செட்டிகுளம் முனி ஆண்டிசாமி துணை பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் ஓட்டி வருகிற சாரதி கள்ளத்திரி நிலவு. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கருப்பாயூரணி பத்திரகாளியை செல்வி பால் பண்ணை இணைந்து பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை ஓட்டி வருகிற சாரதி கொட்டகுடி பார்த்த சாரதி.
அப்படியே முதல் ரெண்டை விட்டுரு. ஸ்லோ பண்ணிக்கோ ஸ்லோ பண்ணிக்கோ.
நான்காவதாக
வாரேங்க வா. இல்லை இப்படியே வந்து இப்படி வந்து படி.
சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பாகனேரி இணைந்து நெருப்புவப்பட்டியை சேர்ந்த
ஆ இதில் ஓட்டிக்கோ.
வர்ணிகா நந்தகுமார் ஓட்டி வருகிற சாரதி கொட்டகுடி நந்தன்.
எப்போ கடைசியில் தான் வந்துருமா? நின்ட்டோம்ல, கடைசியில் தான் வந்துடுவோம்.
ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆட்சி அரசு முருகேசன் ஓட்டி வருகிற சாரதி.
கடைசியில் வர முடியாது, கயிறு போட்டுட்டாங்க. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. அந்த கயிறில். ஆ ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்கோ போவோம். இழுத்து இழுத்து.
ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான போராட்டம். முதலாவதாக சூரக்குண்டு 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 ஏஎஸ் அமர்நாத் இணைந்து வேலு கிருஷ்ணம்பலம் அமராவதி புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வர்ணிகா நந்தகுமார் பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன்.
ஆமாம் போயிரு.
மூன்றாவதாக செட்டிகுளம் முனி ஆண்டிசாமி துணை இணைந்து பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரி நிலவு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக கருப்பாயூரணி பத்திர காளிதுணை செல்வி பால்பண்ணை பூலாங்குளம் தொட்டிச்சேவன் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்த சாரதி. ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு எஸ்ஐ புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திருஞானம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
வீடியோ பைக் வாங்க. இந்த வீடியோ பைக்கில் மற்ற பைக் வரும் அட்வான்ஸ் ஆகுது. அந்த கொஞ்சம் வாங்க, உள்ள உள்ள பாருங்க, வாங்க. அப்படியே அருமையான இடத்துக்கிட்ட நம்ம புரிஞ்சு கொடுங்க. வந்துங்க வாங்க. வீடியோ பைக்கில் மற்ற பைக் ஒரு அட்வான்ஸ் ஆகுங்க. எங்க பைக் வண்டி ஓட்டி சொல்லுங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க
13 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். அமராவதி புதூரா நெருப்புப்பட்டி பாகநேரியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
வாங்க, மாடு ஓட்டிட்டாங்க.
இழுத்து ஓட்டு.
வீடியோ பைக் வாப்பா. இந்த சென்டர் ஊடுருவாங்க. ரைட் இந்த 3 பைக் வாங்கப்பா. தூக்கு வந்துருங்க. 13 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக வேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டு ஏஎஸ் பில்டர்ஸ் அமர்நாத் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணநம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தான். மூன்றாவதாக செட்டிகுளம் முனி ஆண்டிசாமி துணை இணைந்து பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரி நிலவு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக கருப்பாயூரணி பத்திர காளிதுறை செல்வி பால்பண்ணை கூடாங்குளம் தொட்டிக்கு அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்தசார். ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு எஸ்ஐ புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற நரசிங்கப்பட்டி திருஞானம். 13 வண்டியிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். கொட்டகுடி நந்தனா, கொட்டகுடி பழனியா, சூர குண்டா நெருப்புல பட்டியா, பாக நெறியா, அமராவதி புதூரா, கடுமையான போராட்டம். வீடியோ பைக் வந்துருங்க.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
இறங்கி வர்றது மட்டும் நீங்க யாரும் வருவீங்களா? மைக்கா பேசுறா.
கடுமையான ஒரு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெருப்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு IS filters Amarnath இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தான். கடுமையான ஒரு மூன்றாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை இணைந்து பாகனேரி எஸ்பிஆர் கார்த்திக் அகிலன் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரை நிலவு. நான்காவதாக கருப்பாயூரணி மதுரை காளி துணை செல்வி பால்பனை இணைந்து பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பார்த்த சாரதி. ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு எஸ்ஐ புல்லட் முருகேசன் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திருஞானம். 13 வண்டியில 2 வண்டிகள் தனியாக.
இதை ரெண்டை விட்டுரு. ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
முதலாவதாக நெருப்புவப்பட்டி வட்டிகா நந்தகுமார் இணைந்து பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தா.
நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க.
இரண்டாவதாக சூரக்குன்று ஏ பில்டர் அமர்நாத் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணநம்பலம் ஓட்டி வருகிற சாரதி கொட்டகுடி பழனி.
மாடு தூரத்தில் வருது. நல்ல ஓட்டியா போன செட்டு.
2 வண்டிகள் தனியாக. 13 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்து நெருப்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமார் சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தா.
ஆ ஓடிக்கோ.
இரண்டாவதாக சூரக்குண்டு ஏஎஸ் பில்டர் அமர்நாத் இணைந்து அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணநம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி. 2 வண்டிகள் தனியாக.
வச்சக்குடியா ஓடிக்கோ.
மாநில மாவட்ட சட்ட விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாராவே மாட்டை திருப்பி தான் விட்டுறேன், ஓடியாராதீங்க. போட்டு வேன் போட்டு வேன் போட்டேன் வேன் போட்டு வேன் போட்டேன் போட்டு
ஆ ஆ
போடு போடு. ஏத்தாவுல மாடு வர மாடு யார் மாட்டுக்கு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சாரதி துணைச்சாரதி வேற ஒரே ஆளு. மாட்டாரு ஓடியாராதீங்க, அப்படியே நின்றுங்க. மாட்டார் ஓடியாருங்க, பைக் போட வந்துருங்க.
கமிட்டி பைக் தவிர மற்ற பைக் வாங்க, அட்வான்ஸ் வாங்க. அக்கா அடுத்தவங்க மாடுகள் அடுத்தடுத்து.
ஓட்டிக்கோ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகனேரி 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 சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்த நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நாட்டார்.
சரி, மாடு வேகமாக வருதியா, பார்த்து ஓட்டிக்கோ. வாணே வாணே. முன்னாடி எப்படி ஓட்டுறாங்க? நிறுத்தமா ஓட்டுறாங்களா?
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் இணைந்த நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற
சரி, ஓட்டிக்கோ. முன்ன போவோம், ஓட்டிக்கோ. மாடு அடுத்து வருதியா?
அமர்நாத் இணைந்த அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன். அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் போட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சின்ன திருஞான பெரிய திருஞானம் நெற்புலப்பட்டி சேர்ந்த வர்ணிகா அனந்தகுமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டு ஏஎஸ் பில்டர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் பலம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி SPR Karthikeyan Akila.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நந்தனா பழனியா, நந்தனா பழனியா. முதலில் படி எடுத்து முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞானா நெற்புகப்பட்டி வர்ணியா நந்தகுமா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பெரிய பூல செட்டிகுள முனியாண்டி சாமி துணை. இரண்டாவதாக
ஆ
சூரக்குண்டு அமராவதி புது வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த SPR Karthik Akila Chettikulam Muniyandi சாமி துணாய். நான்காவது பரிசை பெறுவதற்கு கருப்பாயூரணி பத்திரகாளி துணை செல்வி பால் பண்ணை கூழாங்குளம் தொட்டுச்சி அம்மா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரியா சூரக்குண்டா. முதல் பரிசை பெறுவதற்கு நந்தனா பழனி. வேண்பாட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெற்புறப்பட்டியை சேர்ந்த வர்ணியா நந்தகுமார். எத்தாப்புல காரு நந்தா, எத்தாப்புல காரு.
நண்பதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெற்குளப்பட்டியை சேர்ந்த வர்ணியா நந்தகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டை சேர்ந்த அமர்நாத் ஏ.ஆர். அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி SPR Karthik Agilan.
அண்ணே, ரெண்டாவது மாட்டை ஓட்டுற ஓட்டாளி பேர் என்ன பேரு?
நான்காவதாக கருப்பாயூரணி பத்திரகாளி துணை செல்வி பால் பண்ணாய். ஐந்தாவதாக ராயப்பம்பட்டி நேதாஜி நினைவாக தஞ்சை திருமுருகா. ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரியா அமராவதி புதூரா, நெற்புகப்பட்டியா சூரக்குண்டா, நந்தனா பழனியா?
பழனியா?
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞானா நெற்புகப்பட்டியை சேர்ந்த வர்த்தி அனந்தகுமார்.
ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டா AR பாய் அமர்நாத் AS builders Amaravathi Pudur Velukrishnan Ambala. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த SPR Karthik Agilan Chettikulam Muniyandi சாமி துணாய். நான்காவதாக கருப்பாயூரணி பத்திரகாளி துணை செல்வி பால் பண்ணாய் கூழாங்குளம் தொட்டச்சி அம்மன் துணாய்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
பைக் வா பைக் வா பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சின்ன திருஞான பெரிய திருஞானா நெற்புகப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சூரக்குண்டை சேர்ந்த AS builder Amarnath. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை பாகனேரி SPR Karthik Akila. நான்காவதாக கருப்பாயூரணி பத்திரகாளி துணை செல்வி பால் பண்ணாய் கூழாங்குளம் தொட்டுச்சி அம்மன் துணாய். ஐந்தாவதாக தஞ்சை திருமுருகன் ராயப்பன் பாட்டி நேதாஜி நினைவாக.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. சைடு வச்சு ஓட்டு.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரியா, சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரா, மதுரை மாவட்டம் சூரக்குண்டா, சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டியா?
மாடு அடுத்து வருதியா?
கடுமையான போராட்டம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று அல்ல இரண்டல்ல 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞானா நெற்புகப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டு ஏ எஸ் பில்டர் சமர்நாத் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. இரண்டாம் மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கு கொஞ்சம் தள்ளி வந்திருக்கா. மூன்றாவதாக பாகனேரி SPR Karthik Akila பெரிய செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை. நான்காவதாக கருப்பாயூரணியை சேர்ந்த பத்திரகாளியம்மன் துணை செல்வி பால்பண்ணார். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் ராயப்பன்பட்டியை சேர்ந்த நேதாஜி நினைவாக திருமுருகன். 13 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
லைட்டா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெருப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டு ஏ அமர்நாத் அமராவதிபுதூர் வேலுகிருஷ்ணன் அம்பரா. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த எஸ்பிஆர் கார்த்திக் அகிலா செட்டிகுளம் தொட்டிருந்தியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி நிலவ.
ஆ வேண்டாம், பின்னாடி பைக்கு நிறைய வருது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள் 13 வண்டிகள். முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியை சேர்ந்த வர்ணிகா நந்தகுமார், சின்ன திருஞானம் பெரிய திருஞானா ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா.
ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு பாக நேரியா அமராவதி புதூரா நெற்புகப்பட்டியா சூரக்குண்டா. மூன்றாவதாக பாக நேரியா. கடுமையான போராட்டம். வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்ட. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 13 வண்டிகள் 13 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெற்புகப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சூரக்குண்டா. நான்காவது பிடிப்பதற்கு கருப்பாயூரனை சேர்ந்த பத்திரகாளி துணாய் மூணாங்குளம் தொட்டுச்சியம்மன் துணாய். வேன் போட்டா டிவைடர் இருக்குப்பா நந்தா பழனி டிவைடர் சென்ட்ரல கத்த பழனி சென்ட்ரல கத்த நந்தா கத்த. முதல் பரிசு பெறுவதற்கு பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞான. பைக் வாங்கினேன் பைக் வாங்கினேன். 3 4 வந்துருச்சு. மூணாம் மணிக்கு ரெண்டாம் மணிக்கு பைக் நிப்பாட்டு.
அண்ணே பைக் பூரா வாங்கினே. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியா அமராவதி புதூரா பாகநேரியா சூரக்குண்டா? முதல் பரிசை பெறுவதற்கு சின்ன திருஞான பெரிய திருஞான பாகநேரி. வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு பாகநேரி சின்ன திருஞான பெரிய திருஞான நெற்புகப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அமராவதி புதூர் சூரக்குண்டு ஏ பில்டர் அமர்நாத். மூன்றாவதாக பாகநேரியை சேர்ந்த SPR Karthik Akilan பெரிய பூலாங்குளம் தொட்டிச்சியம் பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை மூன்றாவதாக. நான்காவதாக கருப்பாயூரணி பத்திரகாளியம்மன் துணை. கொடூரமா வீடியோ பயலுகள் வாங்கலாம். முடியா அல்ல முடியா கொடூர பயலுகள் பூரா. இந்த புல்லட்டு புல்லட்டு புல்லட்ல வீடியோ எடுக்கிற தம்பி எல்லாம் லைவ் ஓடிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞான பெரிய திருஞான பாகநேரி நெற்புகப்பட்டியை சேர்ந்த வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பூலாங்குளா சூரக்குண்டை சேர்ந்த AS builder Amarnath Amaravathi Pudur Velukrishnan Ambalam இரண்டாவதாக. மூன்றாவதாக பாகநேரி SPR Karthik Akila Thottechiamman துணாய். போட்டு போட்டு வேன் போட்டா வேன் போட்டா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு, முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞான நெற்புறப்பட்டி வர்ணியா நந்தகுமார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெற்புறப்பட்டி வர்ணியா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. மூன்றாவதாக பாகநேரியை சேர்ந்த SPR Karthik Akilan Thottechiamman துணாய். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பாகநேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞான நெற்புறப்பட்டியை சேர்ந்த வர்ணிகா நந்தகுமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நந்தா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலா. சூரக்குண்டை சேர்ந்த ஏஎஸ் பில்டர் அமர்நாத். பார்த்த சாரதியா நிலமா பார்த்த சாரதியா?
கோயில் கொண்டு வந்துருக்கிறேன்.
அவ்வளோ அவ்வளோ.
அவரியா போங்க போட்டுமே.